கோயிலுக்கு வந்து பைபிள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போல்லாம் யாருக்கும் நிறைய பேருக்கு வாசிக்க தெரியாது. அப்போ எல்லாம் என்ன, ஒரு சில பேர் பெருமை பாராட்டுவதுக்காக வச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ரொம்ப பரவலாக்கப்படலை. அப்போ என்ன சொன்னாங்க, கேளுங்க. இப்பயும் அப்படி தான், you should listen. காதில் கேட்கணும், இறைவார்த்தையை கேளு. இது கேட்டால் தானே உள்ளே போவோம். ஆண்டவர் சொல்கிறாரு, அறிவிச்சா தானே ஏன் கேட்பாங்க. அப்போ அறிவிக்கிறதுக்கு ஆட்களை அவர் பார்த்துக்கிறாரு. அறிவிக்கிறதுக்கு அவர் என்ன செய்கிறாரு, ஆட்களை எழுப்புறாரு. ஆனால் அறிவிக்கிற பொழுது கேட்கறதுக்கு நீங்கள் வரணுமா இல்லையா? நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் டிவிலேயே பார்த்துக்கிறேன், டிவிலே நல்லா இருக்கேன், மாதா டிவியில் சாமி வராரு, அங்கேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு டிவியில் நீ பூசை பார்த்துட்டு உட்காரலாமா? ஒரு நேரம் வந்தது, டிவியில் பூசை பார்த்தோம். ஆனால் இப்போ நேரம் எல்லாம் திறந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நான் டிவியில் பார்க்குறேன், ப்ரைஸ் எல்லாம் அப்படி சொல்லக்கூடாது. ஓடணும், ஆண்டவரை ஓடி தேடணும். பிரைஸ் எல்லாம்.